மட்டிட்ட புன்னையன் கானல் மடமயிலை கட்டிட்டங்கொண்டான் கபாலீச்சரம் வந்தான். ஒட்டிட்ட பண்பில் உருத்திர பல்கணத்தார்க்கு அட்டு இட்டல் காணாதே போதியோ போம்பார். திருமுறையே கருவூலம் என்று சொல்வது போல திருமுறையே வாழ்க்கை. அதனுடைய அடிப்படையிலே வந்தவன். வயிறும் நிறைந்தது, மனமும் நிறைந்தது. வயிறு வாழ்த்து என்று சொல்வது போல நீங்கள் பதினாறு பெற்று பெருவாழ்வு வாழ்க என்று வாழ்த்துகின்றோம். நம்ம டாக்டர் நேயர்களுக்கு முதற்கண் அடியனுடைய பணிவான வணக்கத்தில் கொள்கிறேன். இப்பொழுது அடியனை பற்றி ஒரு சில குறிப்பு தெரிந்தால்தான் மேற்கொண்டு என்ன விஷயங்களை சொல்வது யார் என்று உங்களுக்கு புரியும். அதிலே பார்த்தோமெல்லாம் அடியேன் வந்து பாரம்பரியமாக இந்த திருமுறை வகுப்பை சார்ந்தவன். திருமுறையே கருவூலம் என்று சொல்வது போல திருமுறையே வாழ்க்கை. அதனுடைய அடிப்படையிலே வந்தவன். எங்களுடைய தலைமுறை ஐந்து ஆறு தலைமுறைக்கு மேலாக இந்த திருமுறையே வாழ்வியலாக கொண்ட ஒன்று. திருமுறைதான் வாழ்வியல் அப்படிங்கிறது ஒரு கோட்பாடோடு இருந்து வருகின்ற ஒரு சமூகம் என்றால் எங்களை சொல்லலாம். அந்த வகையிலே சில அனுபவங்களை தங்களுடைய நம்ம டாக்டர் அந்த நிகழ்ச்சியின் மூலமாக தங்களை தங்களிடம் பகிர்ந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடையலாம். தற்போது அடியேன் என்ன வேலை செய்கிறேன் என்றால், சென்னை பிராட்வேல தமிழிசை சங்கத்திலே அதனுடைய ஆதரவிலே நடைபெற்று வருகின்ற தமிழிசை கல்லூரியிலே அடியனுடைய பங்கு தேவார ஆசிரியராக பணிபுரிந்து வருகின்றேன். அங்கே சொல்கின்ற மாணவர்களுக்கெல்லாம் சொல்லுகின்ற அறிவுரைகள், இந்த நோயினால் வந்தால் என்ன பண்ணுவது என்றெல்லாம் சொல்லும்போது சில விஷயங்களை சொல்லி நாம் அதை நேயர்களுக்கெல்லாம் தெரிவித்து கொள்ளலாம் என்ற ஒரு நல்ல எண்ணம் கொண்டு இந்த நிகழ்ச்சிகளை பங்கு பெற வந்திருக்கிறேன். முதற்கண் இப்போது ரொம்ப மிகவும் என்னன்னா பசி பசி என்ற ஒரு ஒரு பெரிய ஒரு நோய் நம்மிடையே இருக்கிறது. ஏன்னா அதிலிருந்து அந்த நோயிலிருந்து யாரும் தப்ப இயலாது. ஏன்னா பசி வந்தால் பத்தும் பறந்து போம் என்று சொல்வார்கள். அதிலே அந்த காலத்திலிருந்து என்ன தானங்கள் பல இருந்தாலும் தானத்தில் சிறந்ததாக சொல்வது அன்னதானம் என்று சொல்வார்கள். அதிலே கொண்டு அடியார் பெருமக்கள் பலரும் இந்த அன்னதானத்தையே மிக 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 போற்றி வந்திருக்கிறார். அதை மையமாக கொண்டு பார்த்தோம் என்றால் மயிலாப்பூர் தல பதியத்திலே இறந்த பூம்பாவை பெண்ணை உயிர் கொண்டு எழச் செய்யும் போது பாடுகின்ற பாடலிலே முதல் பாடலாக அதே தான் ஞானசம்பந்த பெருந்தகை சொல்லுகிறார். மட்டிட்ட புன்னையன் கானல் மடமயிலை கட்டிட்டங்கொண்டான் கபாலீச்சரம் வந்தான். ஒட்டிட்ட பண்பில் உருத்திர பல்கணத்தார்க்கு அட்டு இட்டல் காணாதே போதியோ போம்பா. அதுமாரி பசிப்பிணி மருத்துவர் என்றால் சாமி தான் சொல்லலாம். அந்த பசிப்பிணி வந்ததுன்னா ஒன்றும் செய்ய முடியாது. அதை போக்கினோம் என்றால் அதனால் வயிறு வாழ்த்தும் என்று சொல்வாங்க. எல்லாரும் சாப்பிட்ட உடனே எல்லாம் ஒரு விருந்தினர் வந்தாங்க, ஒரு ரெண்டு பேருக்கு சாப்பாடு போட்டோம்னா சாப்பிட்ட முடிஞ்சோன்னே அப்பா வயிறும் நிறைந்தது மனமும் நிறைந்தது, வயிறு வாழ்த்து என்று சொல்வது போல நீங்கள் பதினாறு பெற்று பெருவாழ்வு வாழ்க என்று வாழ்த்துகின்றோம். இந்த மாரி பசிப்பிணியை போக்கும் ஒரு மருந்தாக நம்முடைய பாடல்கள் நிறைய இருந்திருக்கின்றன. அன்னதானம், அன்னம் பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம். அதே இன்னொரு பாடலிலே சொல்லும் போது அன்புடை தொண்டர்க்கு அமுது அருத்தி இன்னல் களைவன என்று சொல்லுகின்றார். அந்த இடத்திலே அந்த சமயங்களெல்லாம் பார்த்தோம் என்றால் பசிப்பிணியை போக்குவதற்காக அடியார்கள் செய்த ஒரு பெரிய தொண்டு நம்ம அன்னதானம் செய்கின்ற ஒரு தொண்டாக. அதை கண்கூடாக பார்க்க வேண்டும் என்றால் மயிலாப்பூர் தலத்திலே மிகவும் பெரிய விழாவாக தற்போது நடந்து கொண்டிருக்கின்ற ஒன்று என்றால் அதுதான் அறுபத்தி மூவர் திருவிழா என்று சொல்வார். இந்த அறுபத்தி மூவர் திருவிழாவிலே காலையிலிருந்து இரவு வரை நான்கு மாட வீதிகளிலும் அன்னம் கொடுத்து கொண்டே இருக்கின்ற ஒரு காட்சியானது இன்றும் நாம் பார்க்கலாம். அது அது ஒன்று. இதுதான் என்றால் அடுத்த பகுதிக்கு வந்தோம் என்றால் இது ஒன்று. இன்னொன்று, ஒரு சமயம் ஒரு நமது கோயிலிலே வேலை பார்க்கின்ற அர்ச்சகர் ஒருடைய அப்பா மிகவும் இக்கட்டான சூழ்நிலையிலே இருக்கின்றார். மருத்துவர்கள் எல்லாம் மிகவும் கைவிட்டு விட்ட ஒரு நிலை. அப்பொழுது எங்கள் ஆலயுடைய தலைமை அர்ச்சகர் கூப்பிட்டு எங்கள் அப்பாவே, ஐயா இப்படி இருக்கிறது, உங்களுடைய திருமுறையிலிருந்து இல்லை பாடல்களிலிருந்து இதற்கு ஏதாவது மருந்து இருக்கிறதா? கால் டாக்டர் மருத்துவர்கள் எல்லாம் கைவிட்ட நிலை, அதை எப்படி செய்வது, ஏதேனும் வழி இருக்கிறதா என்று கேட்கும்போது எனது அப்பாவெல்லாம் சொன்னது எனக்கு இன்றும் ஞாபகம் இருக்கிறது. மயிலாப்பூர் தலத்திலே இறந்த பூம்பாவை அதை கலசத்தில் இட்டு வைத்து ஞானசம்பந்தர் வரும்போது அதை கொடுத்த ஒன்று, அதை எடுத்துட்டு போய் நான் சற்று முன்னர் சொன்னது போல மட்டிட்ட பொன்னையும் பதிகம் பாடி அந்த பெண் உயிர் எழுந்து வந்ததாக வரலாறு இப்பொழுது பேசப்படுகிறது. அந்த பாடல்கள் அது சரி, நீங்கள் பாடுங்கள், எங்களுடைய அப்பா உடல்நிலை எப்படி என்று பார்க்கலாம் அப்படின்னு சொல்லும்பொழுது எனது அப்பாவும் எனது அப்பாவோட கூட வேலை பார்த்த ஒரு ஓதுவாமூர்த்திகளும் ரெண்டு பேரும் தினந்தோறும் ஒரு ஒரு மணி நேரம் இந்த பாடல்களை பாடி இருந்திருக்கிறார்கள். பாடலுடைய ராகம் என்னென்று பார்த்தோம் என்றால் மாயாமாளவ. இயற்கையாக ஒவ்வொரு ராகத்திற்கும் ஒரு தனித்தன்மை உண்டு. அதிலே மாயாமாளவ ராகம் ஒன்று, அது உயிர் கொடுக்கக்கூடிய ஒரு ராகம். நம் தாளத்தோடு இந்த ராகத்தோடு இந்த பாடலை தினந்தோறும் இவர்கள் படிக்க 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 பாட பாட டாக்டர்கள் கைவிட்டதாக கூறப்படுகின்ற ஒருவர் அந்த பாடல் ஒரு மாதம் ரெண்டு மாதம் தொடர்ந்து பாடி நிறைவு செய்தவுடன் அதுக்கப்புறம் தொடர்ந்து பத்து பன்னெண்டு வருட காலங்கள் இந்த உலகத்திலே உயிர் வாழ்ந்ததாக இன்றும் பேசப்படுகிறது, இன்றும் நடைமுறைக்கு வந்த ஒன்று, நடந்த ஒன்றைத்தான் அடியேன் சொல்லுகிறேன். அதனால் இதெல்லாம் நடக்கின்ற ஒன்றா, நடக்குமா நடக்காதா என்ற பேச்சுக்கு இடமில்லை. ராகம் ஒன்றும் ராக தேவன் என்று சொல்வார்கள். அந்த அளவிலே மாயாமாளவ ராகம் இதை இசையிலே புகுந்து தமிழோடு பாடல்களை பாடினோம் என்றால் நிச்சயமாக அது அந்த தன்மையை கொடுக்கும் என்பதில் எள்ளளவும் சந்தேகமில்லை என்று சொல்லலாம்.